மருத்துவர்கள் மருத்துவமனைகள் போய் தாக்கப்படும் போது மருத்துவர்கள் என்ன பாதுகாப்பு இருக்கும், அவங்க எப்படி இந்த மருத்துவ பணி எப்படி துணிஞ்சு வருவாங்கன்னு பாரு. இது முதல் சம்பவம் இல்லைங்க, ரெண்டு மூணு நிகழ்வுகள் இது மாதிரி நடக்கும். அப்படிங்கும்போது மருத்துவர்களே அச்சப்படுவாங்க பாருங்க. ஒரு கூட்டணி வை கூட்டணி வை கூட்டணி வச்சாதான் வெல்ல முடியுங்கிறது அது வந்து தப்பு. தனித்துவத்தை இழந்து விட்டு ஒரு தலைமை உருவாகக்கூடாது, அது சரி வராது. வலிமையாக வந்த ஒரு தலைவர் எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ், அதுக்கப்புறம் எங்க அண்ணன் திருமாவளவன், அதுக்கப்புறம் வந்து ஐயா எங்க அண்ணன் வைகோ, அதுக்கப்புறம் ஐயா விஜயகாந்த். எல்லாரும் என்ன ஆனாங்க, எஜமா கோச்சுக்கிறாரோன்ட்டு ஒரு தவறுன்னு தெரிஞ்சும் பேச முடியல. ஒண்ணு திரும்ப திரும்ப சொல்றேன், என் கால்களை நம்பிதான் என் பயணம், அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை தொடர முடியாது. அடுத்தவன் தோள் மேல ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேன்மையானதுங்கிற கோட்பாட்டை படிச்சவன் நான். எல்லா திட்டமும் நல்லா நிறைவேறுது அப்படின்னு அப்படி பேசக்கூடாது. குடுகுடுப்புக்கார மாதிரி நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, எப்ப பிறக்குது, எங்க எங்க பிறந்திருக்கு, இதெல்லாம் இருக்குல்ல. தீபாவளிக்கு சரக்கு வியாபாரத்தை கூட்டணும் டாஸ்மாக்ல மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கூடுதல் கதவுகளை திறந்தீங்களே, இதெல்லாம் நல்ல ஆட்சியில வருதாங்கய்யா? என்னங்க ஒன்றும் பேச மாட்டீங்க? நான் பேசிக்கிட்டே இருக்கலாம், இன்னைக்கு மாலை வரைக்கும் பேசிட்டு இருக்கலாம், அதுக்கே நேரம் பத்தாது, சொல்லிக்கிட்டே இருக்கட்டா. நல்ல ஆட்சிங்கிறது நாடு மக்களும் சொல்லணும். எதிர்கட்சி தலைவர்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி தானே, அவரை பேசுனதை காட்ட முடியுமா? சும்மா ஏதாவது பேசக்கூடாது. மாண்பை பத்தி எனக்கு கற்பிக்க வேண்டியது இல்லை. நீங்க எல்லாம் பதவிக்கு வந்ததுனால மாண்பு மிகு, நாங்கெல்லாம் பிறப்புல இருந்தே மாண்பு மிக்கவங்க.
தமிழ்நாட்டுல எல்லாமே நல்லபடியா நடந்துட்டு இருக்கு, எல்லா திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருது. ஆனா எதிர்கட்சிகள் வந்து தேவையில்லாம அரசு மேல களங்கம் கற்பிக்குதுன்னு அவர் எதிர்கட்சி தலைவர் உட்பட எல்லாத்தையும் சொல்றாரு முதல்வர். உண்மையிலே அப்படி எல்லாம் நடக்குதா?
இல்லை, இப்ப நீங்க இந்த நாட்டின் குடிமகன் தானே, தமிழ்நாட்டில் தானே இருக்கிறீங்க, எல்லா திட்டமும் நல்லா நடக்குதா? அதை நாங்க சொல்றோம்.
எதிர்கட்சிகள்னு அவர் சொல்றதுனால நீங்க தான்.
எ எந்த ஒரு திட்டத்தை சொல்ல சொல்லுங்க. இப்போ மத்திய அரசு ஒரு நில அளவை திட்டத்தை கொண்டு வருது, அது டிஜிட்டல் எண்ணியல் நில அளவைன்னு கொண்டு வருது. அது நீண்ட காலமாக இருக்கு. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட நிதியை ஒதுக்கி கொடுக்குது மாநில அரசு. அதை யாரு எடுக்கணும்? வேளாண் பல்கலைக்கழகத்துல படிக்க போகிற பிள்ளைகளை அந்த நில அளவைக்கு நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க? பெற்றோர்கள் அனுப்புனது படிக்க இருபத்தி ஓராயிரம் மாணவர்கள்ல எண்பது விழுக்காடு பெண்கள். நீங்க அனுப்பிடுறீங்க, ஆறு மணிக்கு போய் வெளி ஒவ்வொரு சிற்றூர்களுக்கும் அனுப்புறீங்க. எங்க பிள்ளைகளுக்கு என்ன ஓய்விடம் இருக்கும், என்ன பாதுகாப்பு இருக்கும்? பத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகளை நாய் அடிச்சிருச்சு. திருவண்ணாமலையில ஒரு குழந்தைய வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு தங்கச்சியை பாம்பு கடிச்சிருச்சு.
ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்துட்டு போக முடியுமா? சிற்றூருக்குள்ள போகும்போது தீந்துருச்சுன்னா திருப்பி என்ன பண்றது? எப்படி இந்த பிள்ளைகள் வந்து படிக்க போன பிள்ளைகளை நீங்க அதுல கொண்டு எந்த முன்னும் பயிற்சியும் இல்லாத பிள்ளைகளை கொண்டு இதுல எப்படி ஈடுபடுத்துறீங்க? இப்ப இந்த பணம் எங்க? இந்த பணத்தை மாணவ வேளாண் கல்லூரியில படிக்க வந்த மாணவர்களை வச்சு எடுக்கணுங்கிறதா இந்த திட்டமா? அப்படி ஒண்ணும் இல்லை இல்ல. சொல்லுங்க சொல். இப்ப எத்தனை பெற்றோர்களினுடைய இது அச்சம் எவ்வளவு இந்த பிள்ளைகளை என்ன எப்படி கொண்டு போய் நிறுத்துறீங்க நீங்க? எந்த பாதுகாப்பு இல்லாம. அதுக்கு இந்த நாட்டுல படிச்சுட்டு வேலை இல்லாத எத்தனையோ இளைஞர்கள் இருக்கிறாங்க, பட்டதாரி இளைஞர் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க பகுதி நேர வேலையா கூட கொடுத்துருக்கலாம். எடுத்து கொடுத்த பிறகு இந்த காசுல இருந்து ஒரு குறிப்பு ஊதியத்தை கொடுத்து தற்காலிக வேலையவாவது கொடுத்துருக்கலாம். அதை விட்டுட்டு படிக்க போற பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை போய் அவங்க பயந்துக்கிட்டு வெளியில சொல்ல முடியல. ஏன்னா ஆசிரியர்களே அதுல பேராசிரியர்களே ஈடுபடுத்துறதுனால இப்போ ஒருவேளை மதிப்பெண்களை குறைச்சி நம்மளை தோற்று தோக்கடிச்சிருவாங்களோங்கிற அச்சத்துல பிள்ளைகள் ஒன்றும் சொல்ல முடியாம தவிக்குது. இப்படித்தான் ஒவ்வொரு துறையிலையும் இருக்கு. மருத்துவ அரசு மருத்துவமனையில எல்லா மருத்துவர்களையும் நீங்க பணி நியமித்திட்டீங்களா? நான் சொல்லும்போது அப்டேட்ல இல்லைன்றீங்க. அதே தினமலர்ல கட்டுரையா வந்திருக்கு, அதுக்கு என்ன பண்றது? எல்லாமே சரியா இருக்கா சொல்லுங்க? எல்லாமே சரியா இருக்கா? பயிற்சி தேர்வு எழுதி பணிக்காக காத்திருக்க ஆசிரியர்கள் பணி நியமனம் பண்றாங்களா? மருத்துவர்களுக்கான ஊதிய உயர்வு சரியாயிடுச்சா? பழைய ஓய்வூதிய திட்டம் நாங்கள் வந்தால் கொடுப்போம்னு சொன்னது நீங்க கொடுப்போம்னு சொன்னீங்க, இன்னைக்கு அது நிறைவேற்றியிருக்கா? நிறைவேற்றப்பட்டிருக்கா? எல்லா திட்டமும் நல்லா நிறைவேறுது அப்படின்னு அப்படி பேசக்கூடாது. குடுகுடுப்பக்கார மாதிரி நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, எப்ப பிறக்குது, எங்க எங்க பிறந்திருக்கு, இதெல்லாம் இருக்குல்ல. நல்ல ஆட்சி நடத்துறவருக்கு எதுக்கு விளம்பரம்? நல்ல ஆட்சி நடத்துறவருக்கு எதுக்கு தாய்மார்களுக்கு ஆயிரம் கொடுக்க வேண்டிய தேவை, தங்கச்சிகளுக்கு ஆயிரம் கொடுக்க வேண்டிய தேவை, படிக்க போற தம்பிகளுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுக்க வேண்டிய தேவை? நல்ல ஆட்சின்னா எதுக்கு? நல்ல ஆட்சி கொடுக்குறோன்ட்டு நாடும் மக்களோ மற்ற கட்சிக்காரர்களோ சொல்லலையே. ஆட்சியில் இருக்கிற அவங்களே மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா அது எப்படி? நீங்க நீண்டு கவனிங்க, நீண்டு ஆழ்ந்து பாருங்க. இங்கே சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது, வெறும் செய்தி அரசியல் மட்டும்தான். பதினஞ்சு லட்சம் குழந்தைகள் பயன்பெறுவார்கள் காலை உணவு திட்டத்தில். அதுக்கு விளம்பரம் செஞ்ச காசுக்கு சோறு போட்டுக்கலாம் ஒழுங்கா. செப்டம்பர் பதினாறு மகளிருக்கான ஊ ஊக்கத்தொகை கொடுக்கப்படும்னு ஜனவரியிலிருந்து விளம்பரம் செய்றீங்க. இது வந்து சேவை அரசியலா, செயல் அரசியலா, செய்தி அரசியலா?
நீங்க போற இடங்கள்லாம் உங்களுக்கு வரவேற்புன்றீங்க. உங்க மனச்சான்று இருந்தவங்க இப்படி கை வச்சுக்கிறீங்க. சொல்ல சொல்லுங்க. நீங்க காசு கொடுத்து இரநூறு நூறுரூவா கொடுத்து தட்டுல பூ வாங்கி வச்சு வண்டியில இறக்கி விட்டு எங்க தாய் தந்தையர்களை எங்க சொந்தங்களை எல்லாம் தெருவில் நிக்க வச்சு அவர் வரும்போது கை காட்டுங்க, கும்பிடுங்க, பூ போடுங்க நீங்க சொல்லல? தன்னெழுச்சியா மக்கள் உங்களை பார்க்க திரண்டு ஓடி வராங்களா? நல்ல ஆட்சி கொடுத்தா மக்கள் அந்த தலைவனை சந்திக்க ஓடி வரணும்ல. நல்ல ஆட்சி கொடுக்குற ஒரு ஆட்சியின் தலைவனுக்கு எதுக்கு வாக்கு காசு கொடுக்க வேண்டிய நிலைமை எதுக்கு வருது? நல்லாட்சி கொடுக்குற தலைவர் பேச வரும்போது மக்கள்கிட்ட எதுக்கு கூட்டத்துக்கு இரநூறுவா கொடுத்து கூட்டிட்டு வர வேண்டிய தேவை வருது? இதெல்லாம் நல்லாட்சியில வருதுங்களா ஐயா? நல்லாட்சி இருக்கும்போது தீபாவளி, பொங்கலுக்கு இந்த மாதிரி முக்கியமான தமிழ் இந்த பண்டிகை காலங்களில் மக்கள் தங்கள் வாழ்விடங்களுக்கு போறதுக்கு பேருந்து இல்லாம தனியார் முதலாளிகள்கிட்ட வாடகைக்கு எடுக்க வேண்டிய தேவை வந்தா அது நல்லாட்சியில வருதாங்க ஐயா? எதுல வருது? நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கணும்னு நீங்க, நாலாயிரம் கோடி நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கணும்னு நீங்க மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓடுறதுக்கு. நேற்று தான் ஆட்சிக்கு வந்திருக்கீங்களா? முதன் முறையா திமுக ஆட்சிக்கு வந்திருக்கா? எத்தனை முறை ஆட்சியில் இருந்திருக்கு? ஒரு சின்ன நகரம் தானே தலைநகர், தலைநகர் சென்னை. அதுல மழைநீர் கழிவு நீர் வழிந்து ஓடுற காவாயை ஒரு நிரந்தரமா அவர் கொண்டு வந்திருக்க முடியாதா? இப்ப நாலாயிரம் கோடிக்கு நீங்க கட்டமைச்சிட்டோம்னு சொன்ன போது அப்ப எதுக்கு படகு ஆயிரத்தி ஐநூறு படகு வந்து இறங்குதுங்க? எதுக்கு ஆயிரக்கணக்கான நீர் இறைப்பு எந்திரங்கள் எதுக்கு வருது? டிராக்டர்ல வந்து விசை எந்திரங்களை வச்சு எது கொண்டு வந்தீங்க அப்படின்னா கட்டமைக்கல. இது நல்லாட்சியில வருதா? அரசு பள்ளிக்கூடங்கள் மாடி இழிஞ்சு விழுந்து குழந்தைகள் காயப்படுது, நல்லாட்சியில வருதா? முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகள் மரத்து நிழல்ல படிக்கிறாங்களே அரசு பள்ளிக்கூடங்கள்ல, இதெல்லாம் நல்லாட்சியில வருதா? தீபாவளிக்கு சரக்கு வியாபாரத்தை கூட்டணும் டாஸ்மாக்ல மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கூடுதல் கதவுகளை திறந்தீங்களே, இதெல்லாம் நல்ல ஆட்சியில வருதாங்கய்யா? என்னங்க ஒன்றும் பேச மாட்டீங்க? நான் பேசிக்கிட்டே இருக்கலாம், இன்னைக்கு மாலை வரைக்கும் பேசிட்டு இருக்கலாம், அதுக்கே நேரம் பத்தாது, சொல்லிக்கிட்டே இருக்கட்டா? நல்ல ஆட்சிங்கிறது நாடு மக்களும் சொல்லணும். அதுக்கு ஒரு தலைவர் இருந்தான், சுந்தரம்னு ஒரு இயக்குனர் வந்து நாம செய்த சாதனைகள்லாம் நீ படமா எடுத்து போட்டு காட்டலாம், திரையரங்குல நியூஸ் ரீல் மாதிரி வெளியிடலாம் ஐயா அப்படின்னா. அப்படியா, என்ன பண்ணிட்டோம் ஐயா? பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம்யா, அப்புறம் ரோடு போட்டிருக்கோம்யா, அப்புறம் அணையெல்லாம் கட்டியிருக்கோம்யா, அப்புறம் இதெல்லாம் பண்ணிருக்கோம். சரி பள்ளிக்கூடம் கட்டணும், அதுல என்ன பண்ணுது? பிள்ளைகள்லாம் படிக்குது படிக்குது படிக்குது. அணை கட்டியிருக்கோம், ஆமா கட்டியிருக்கோம். அதுல என்ன பண்றாங்க? விவசாயம்லாம் பயன்படுத்துறாங்களா? ஆமாங்க பயன்படுத்துறாங்க. சரி ரோடு போட்டிருக்கோம், அதுல சனம் போகுதா? போகுது. அதுக்கு எதுக்கு படம் போட்டு காட்ட போற? ஏ அதான் பயன்படுத்துறானே மக்கள், ஜனத்துக்கு தான் தெரியும்ல, அதை நம்ம தான் கட்டணும், அதை பயன்படுத்துறோம்னா அப்புறம் எதுக்கு படம் போட்டு காட்ட போற? கர்ம அந்த படம் எடுக்க எவ்வளவு செலவாகும் ஐயா? ரெண்டு லட்சம். ஐயோ ஐயோ, அந்த ரெண்டு லட்சத்துக்கு நான் இன்னும் பத்து பள்ளிக்கூடம் கட்டு பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கேன், போ போ சனியே. இப்படியும் ஒரு தலைவர் இருந்தான் காமராஜ்னு எங்க தாத்தா. அவனே சொல்லலை நான் நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு. ஐயா நல்ல ஆட்சி கொடுத்த கொடுக்கிறவன் சொல்ல தேவையில்லை, அது மக்களுக்கு தெரியும்.
சார், கிண்டியில கிண்டியில இன்னைக்கு வந்து நூற்றாண்டு விழா மருத்துவமனையில மருத்துவமனைக்குள்ள போய் ஒரு மருத்துவரை கத்தியால குத்திருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இந்த ஆட்சியில தான் நடக்குது பாருங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு மருத்துவ மருத்துவ மருத்துவர்கள் மருத்துவமனைகள் போய் தாக்கப்படும் போது இந்த மருத்துவர்கள் என்ன பாதுகாப்பு இருக்கும், அவங்க எப்படி இந்த மருத்துவ பணிக்கு வர எப்படி துணிஞ்சு வருவாங்கன்னு பாருங்க. இது முதல் சம்பவம் இல்லைங்க, ரெண்டு மூணு நிகழ்வுகள் இது மாதிரி நடக்குது. அப்படிங்கும்போது மருத்துவர்களே அச்சப்படுவாங்க பாருங்க.
இப்போ தமிழ்நாட்டுல வந்து இன்னையில இருந்து இப்போ மாணவர் மனசுன்னு சொல்லிட்டு ஒரு புகார் பெட்டி மாதிரி ஒரு மனுப்பெட்டி வைக்கணும்னு சொல்லி புதுசா தமிழக அரசு ஒரு உத்தரவு போட்டிருக்கு. ஏற்கனவே பள்ளிக்கூடங்கள்ல புறமே வந்து பாலியல் சீண்டல்கள் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்கள் நடந்து வருது, எல்லாமே அனைவரும் இப்ப புதுசா இதை கொண்டு வந்து என்ன?
ஏற்கனவே அவர் வாங்கினார்ல நமக்கு நாமே திட்டத்தில் நடந்து போய் புகார் பெட்டி, அதுல அதுல வாங்கினதுல நூறு விழுக்காடு நான் நிறைவேற்றிட்டேன்னாரு. உண்மையிலேயே நிறைவேற்றிட்டாரா? அந்த புகார் மாதிரி தான் இந்த புகார். பெட்டி வச்சு என்ன செய்யறது? பெட்டி வச்சு புகார் அளிக்கிற அளவிற்கு மாணவர்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா நீங்க என்ன ஆட்சி செஞ்சிருக்கீங்க? இவங்கெல்லாம் கடைசி நேரத்துல பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் தொகுதி குறை கேட்க வந்தாங்க தெரியுமா? அப்பதான் குறையே கேட்குறாங்க, எங்களுக்கு என்ன பிரச்சனைனே தெரியாம நீங்க எங்களுக்கு தலைவரா இருந்து நாட்டை ஆள்றீங்க, அப்படித்தானே? எவ்வளவு வேடிக்கையானது பாருங்க. கடவுள்கிட்ட போய் வரம் கேட்கும்போது, தவம் இருக்கும்போது கடவுள் வந்து உனக்கு என்ன வரம் வேண்டும் கேளுங்க கேட்பான். ஏண்டா எனக்கு என்ன வேணும்னு தெரியாது, நீ எப்படிடா கடவுளா இருப்பாங்க கேட்போம்ல. கடவுளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்ல. அப்ப சீமானுக்கு என்ன வேணும்னே தெரியாத கடவுள் எனக்கு எப்படி கடவுளா இருக்க முடியும்? மக்களுக்கு என்ன தேவைன்னே தெரியாம என்ன பிரச்சனைன்னு தெரியாம நீங்க எதுக்கு அதிகாரத்தில் இருக்கிறீங்க? இவ்வளவு உளவு படை, காவல் படை, எத்தனை விஜிலன்ஸ், I S, எத்தனை படைகள் வச்சிருக்கீங்க நீங்க? என்ன பிரச்சனைன்னு தெரியல மாணவர்களுக்கு, என்ன பிரச்சனை அது தெரியல. அதை அதுக்கு ஒரு இலாக்கா, அதுக்கு ஒரு உயர்கல்விக்கு ஒரு துறை, அப்புறம் தொடக்க கல்விக்கு ஒரு துறை, பள்ளி கல்விக்கு ஒண்ணு, அப்புறம் உயர்கல்விக்கு ஒண்ணு.
எதிர்க்கட்சி எதிர்க்கட்சி தலைவர் வந்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து நீங்க அநாகரிகமாக பேசுவதாக டிடிவி தினகரன் தொடர்ந்து குற்றச்சாட்டு.
எதிர்கட்சி
இல்ல, அதாவது நீங்க வந்து அரசியல் மாண்பு இல்லாம பேசுறீங்க, எதிர்கட்சி தலைவர் ஒருமையில பேசுறீங்க.
எதிர்க்கட்சிகளை பேசுறீங்க.
டிடிவி தினகரன் சமீபத்துல குற்றாலத்தில் நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் தெரிவிச்சார்.
தேர்தல் வாக்குறுதிகளை அரசு அரசு.
யாருன்னு சொல்லுங்க, யாரை பேசணும்? அவரை பேசணுமா? எதிர்கட்சி தலைவர்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி தானே, அவரை பேசுனதை காட்ட முடியுமா? சும்மா ஏதாவது பேசக்கூடாது. மாண்பை பத்தி எனக்கு கற்பிக்க வேண்டியதில்லை. நீங்க எல்லாம் பதவிக்கு வந்ததுனால மாண்பு மிகு, நாங்கெல்லாம் பிறப்புல இருந்தே மாண்பு மிக்கவங்க.
எங்கள் இனத்தின் மாண்பே மற்றவர்களை மதிக்கிறது தான். என்ன மாண்புமிகு இருக்குது? நீங்க என்ன எடப்பாடியை மதிக்கிறீங்களா? மாண்புமிகு எட எதிர்கட்சி தலைவர்கள்னா எத்தனை எதிர்கட்சி தலைவர்கள் இருக்காங்க கேட்கறது போல? எத்தனை எதிர்கட்சி? ஒரு எதிர்கட்சி தலைவர் தானே இருக்காரு. அவர் என்ன மரியாதை கொடுக்குறாங்க? இந்த கட்சியெல்லாம் எனக்கு மரியாதை கொடுக்குதா? பாக்குறீங்களா வலையொலியில? சும்மா போற போக்குல சொல்லிட்டு போறதுதான். அவர் மரியாதை இல்லாம பேசுறேன். நீ வர சொல்லுங்க, விழுந்து விழுந்து கும்பிடுவோம் வேணா. ஐயா அப்படின்னு கும்பிட்டு கும்பிட்டு பேசிட்டா எனக்கு என்கிட்டயாவது பேசிட்டு கூடாது.
அதாவது இன்னைக்கு நிறைய நூல்களும் புத்தகங்களும் படிக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் நீங்களும் ஒரு ஆள். எல்லா புள்ளி விவரங்களும் சொல்றீங்க, எல்லாமே தெரியுது. இன்னைக்கு கடந்து வந்த பாதையை பார்க்கும்பொழுது நீங்க நிறைய டெவலப் ஆயிருக்கீங்க, பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனா நீங்க ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறது ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள்னு தான் எல்லாரும் எலெக்ஷன் நிற்கிறாங்க. அந்த வாய்ப்பு உருவாக்குவதற்கு ஏன் அந்த கூட்டணி சிந்தனை நீங்க உங்க மனசுக்குள்ள வரல? அது நீங்க வந்தீங்கன்னா உங்களுடைய தொண்டர்களும் சரி மக்களும் உங்களுடைய ஆட்சியை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏன் நீங்க ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கலாம்?
அது அதுதான் நீங்க தவறா சொல்றீங்க. நீங்க அது வந்து அது கூட்டணிங்கிறது அது ஒரு தற்கொலைக்கு சமம். கூட்டணிங்கிறது இங்க பாருங்க, கொள்கை, ஒரு கொள்கையாளன் எப்படி எந்த எப்படி எந்த கொள்கையை விட்டு விட்டு எப்படி போவீங்க?
குறைந்தபட்ச அரசியல் திட்டங்கள்னு எல்லா இடத்துலயும் இருக்கு.
குறைந்தபட்சம் எது? இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், மதுவை ஒழிக்கணும். உங்ககிட்ட கேட்கிறேன், மதுவை ஒழிக்கணும், யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும், யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? சரி, என் நிலத்தின் வளங்களை எல்லாம் பாதுகாக்கணும். நீங்க வந்தாலும் எம் சாண்டு, நீங்க வந்தாலும் எம் சாண்டு, நீங்கள் வந்தாலும் ஆத்து மணல் அள்ளுவீங்க, நீங்க வந்தாலும் ஆத்து மணல் அள்ளுவீங்க, நீங்க வந்தாலும் கமிஷன் வாங்குவீங்க, நீங்க வந்தாலும் கமிஷன் வாங்குவீங்க. இந்த கட்சிகள்ல எந்த கட்சியோட சேர்ந்து நீங்க நாட்டுக்கு நல்ல ஆட்சி கொடுப்பீங்க?
இப்ப அதிகாரத்துக்கு வந்தா நீங்க
அப்படி என்ன ஒரு அதிகாரம் தேவை கிடக்குது? அதிகார நீ அதிகாரத்துக்கு தனிச்சு நின்று வர முடியாதுன்னு உங்களுக்கு சொன்னது யாரு?
சொல்லல, டெவலப் ஆகிட்டே வரீங்க. அதான் சொல்றேன்,
இல்ல சொன்னது யாரு? இப்ப நான் ஆளல, என் நான் ஆளல, என் தங்கச்சி ஆண்டுட்டு போறேன், என் தம்பி மகன் ஆண்டுட்டு போறான், எங்க பிள்ளை ஆண்டுட்டு போகுது.
இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைக்கு உங்களுடைய சிந்தனை போய் சேரணும்னு உங்க மக்கள் நினைக்கிறாங்க.
என் என் சிந்தனை என் சிந்தனை ஏடா இருக்கும். இப்ப நீங்க வந்து இப்ப நீங்க பைபிள், பகவத்கீதை, குரான் எல்லாம் தந்தவங்க இருக்காங்களா? இல்ல. ஆனா அதன்படி நடக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு மக்கள் கூட்டம் இருக்கு இல்லையா? நாங்க இப்படி ஆட்சி நடக்கும், எங்க தலைவர் எங்களுக்கு கொடுத்தது இருக்குது, எங்க முன்னோர்கள் தந்தது இருக்கு. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல ஐயா, ஒரு ஒரு இது புகாரா பற்றின்னு எங்க முன்னோன்னு சொல்லியிருக்கான் வள்ளுவ பெருமகனார், குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகங்கிறான். மக்களின் தேவை அறிந்து குறிப்பறிந்து சேவை செய்கிற அமைச்சை மன்னனை மக்கள் போற்றி தொழுவார்கள், உலகம் போற்றி தொழுங்கிறான். அப்படி எல்லாமே இருக்கு. அதன்படிதான் இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன். என் நான்னா நான் கிடையாது, என் முன்னோர்களினுடைய மிச்சம் எச்சம், அதன் வழியில நான் நடக்கிறேன். அப்படிங்கும்போது ஒரு கூட்டணி வை கூட்டணி வை கூட்டணி வச்சாதான் வெல்ல முடியுங்கிறது அது வந்து தப்பு. அது வந்து தான் அது எப்படி சொல்றது, தனித்துவத்தை இழந்து விட்டு ஒரு தலைமை உருவாகக்கூடாது, அது சரி வராது. என் முன்னவர்கள் செய்த வரலாற்று தவறை நான் செய்ய விரும்பல. அப்படிதான் வந்த எங்க ஐயா சி ஆதித்தனார், மபொசி, நான் பேசுற அரசியல தான் பேசுனாங்க. கடைசியா இதே திராவிட கட்சிகள் எந்த கட்சிகளை எதிர்த்து அரசியல் தொடங்கினாங்களோ அந்த கட்சிகள்கிட்ட கூட்டணி வச்சாங்க. இதை வலிமையாக வந்த ஒரு தலைவர் எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ், அதுக்கப்புறம் எங்க அண்ணன் திருமாவளவன், அதுக்கப்புறம் வந்து ஐயா எங்க அண்ணன் வைகோ, அதுக்கப்புறம் ஐயா விஜயகாந்த். எல்லாரும் என்ன ஆனாங்க? எஜமா கோச்சுக்குறாரோன்ட்டு ஒரு தவறுன்னு தெரிஞ்சும் பேச முடியல. இப்ப இது தவறுன்னு நான் ஒருத்தன் இருக்கிறது உங்களுக்கு உறுத்துதுன்னா கட்சியே வேணான்னு சொல்லிட்டு போகணுமே ஒழிய, சமரசம் செஞ்சு ஐயா கண்ணதாசன் சொல்றாரு பாருங்க, வாழ்க்கையில ஒரே ஒரு முறை நீ சமரசம் செஞ்சுட்டா உன் வாழ்நாள் முழுக்க நீ அதான்டா செய்யணும்ன்றாரு. இப்ப நான் கூட்டணிக்கு போயிட்டேன், நான் முதலமைச்சரா ஏற்றி என் கனவை நிறைவேற்ற என்னோட வருவாங்களா? நான் சொல்றேன், வேளாண்மையை அரசு பணியா மாத்துவேன், ஆடு மாடு வளர்த்தல அரசு பணியா மாத்துவேன், இந்த மீத்தேன் எடுக்கிற ஈத்தேன் எடுக்கிற திட்டங்களை நிறுத்திட்டா ஆடு மாட்டு கழிவு மக்கிய இலைதலை கழிவில் இருந்து மனித கழிவிலிருந்து பயோகேஸ் தயாரிப்பேங்கிறேன். அது என் பூமிக்கு எந்த இடையூறும் என் காற்றுக்கோ நீருக்கோ நஞ்சாகாதுன்னு நான் தயாரிச்சு எவ்வளவு வேணாலும் நான் இந்த எரிகாற்றை எடுத்துக்கிறேன்றேன். வருவியலா? நிலக்கரி வேண்டாம், அது தீர்ந்து விடுகிற வளம். அணு உலை வேண்டாம், அது பேராபத்து. அனல் மின்சாரம் வேண்டாம், காற்றாலைக்கும் சூரிய ஒளிக்கும் கடல் அலை மின்சார உற்பத்திக்கும் போவோங்கிறேன். வருவியலா? நீங்க ஆபத்தான திட்டங்களை எல்லாம் அரசு வச்சுக்கிறீங்க, அணு உலையை வச்சுக்கிறீங்க, அனலை வச்சுக்கிறீங்க, நெ பழுப்பு நிலக்கரியை வச்சுக்கிறீங்க. ஆனா சூழ்நிலைக்கு இயற்கைக்கு எந்த கேடும் தராத காற்றாலை கட இந்த காற்றாலையும் சூரிய ஒளியும் தனியார் கொடுக்குறீங்க. அப்ப எப்படி? இப்ப அணு உலையை நான் எதிர்த்து போராடும் போது அரசு கிட்ட இருக்கு என்னை குற்றவாளி ஆக்குற. ஆனா இங்க தனியார் முதலாளிக்கு பல ஆயிரம் ஏக்கரை பறிச்சு நீயே கொடுக்குற. இப்ப இங்க பாருங்க, அவன் ஒரு ஒரு அலகு மின்சாரம் ஏழு ரூபாய்னா ஏழு ரூபாய்க்கு தான் நான் வாங்கணும். ஆனா ஏழு ரூபாய்க்கு நீ மக்கள் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஏன்னா ஓட்டு போட மாட்டான், தோத்து போயிடுவேன். அப்ப என்ன பண்ற? நீ ரெண்டு ரூபாய் இழப்புல கொடுக்குற. அப்ப பத்து லட்சம் கோடி கடனா வருது. இது என்ன ஆட்சி முறை? இந்த ஆட்சி முறை செய்ய முடியுமா? வந்த மூணு ஆண்டுகளை மூணு முறை மின் கட்டணத்தை உயர்த்திட்டீங்க. ஏன் உயர்த்தினீங்க? ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது நீங்க என்ன பேசுனீங்க? கரண்டை தொட்டால் சாக்கடிக்காது, கரண்ட் பில்லை கேட்டாலே சாக்கடிக்குது பேசினாரா இல்லையா? எடுத்துக்காட்டுட்டா? அப்ப இந்த கட்சிகளோட போய் ஆட்சி செய்யணும் எப்படி? ஒண்ணு திரும்ப திரும்ப சொல்றேன், என் கால்களை நம்பிதான் என் பயணம். அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை தொடர முடியாது. அடுத்தவன் தோள் மேல ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேன்மையானதுங்கிற கோட்பாட்டை படிச்சவன் நான். அதனால அது சரியா வராது. இருபது நாடுகள் சுத்தி வளைச்சு தன்னை சூழ்ந்து நிற்கும் போதும் தனித்து நின்று சண்டை போட்ட வீரமறவன் பிரபாகரனின் பிள்ளைகள், இங்க இருக்கிற பிள்ளைகள். தனிச்சு நிற்பேன், என் மக்களை நம்பி நிற்கிறேன், என் மக்களை நேசித்து நிற்கிறேன். எட்டு கோடி மக்களை நம்பி எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து நிற்கிற ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி. மக்களை அவர்கள் நம்பல, கட்சி கட்சி தலைவர்களை நம்புறாங்க. நான் என் மக்களை நம்புறேன், நிக்கிறேன், தனிச்சு நிக்கிறேன், தனித்துவத்தோடு நிக்கிறேன். அதுல போய் கூட்டணி வச்சு அற்ப பதங்க பாருங்க, தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்க தயாரா நான் இல்லை. நேரு பிரதமரானதுக்கு முன்னாடி என்றாவது ஒரு நாள் தோற்கப் போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்காக இன்று நான் பாடுபடுவதை விட என்றாவது ஒரு நாள் வெல்லப் போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று தத்துவத்தை ஏற்று அதற்காக போராடி தோற்பதையே மேன்மையாக கருதுகிறேன். அது எனக்காக சொன்னதுதான், அப்படிதான் நான் எடுத்திருக்கேன்.
திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில அரசு ஊழியர்கள் வந்து ஏமாற்றம்.
அதனால இல்லை ஒரு சொல்லிக்கிறேன், கூட்டணி என்பது எனக்கு சரிப்பட்டு வராது. நான் இங்க பாருங்க ஒரு பெரிய கனவு கொண்டிருக்கேன். அதை நான் நாங்க வந்து செய்யும்போது இப்படி பாருங்க, தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை. அது என்ன தனித்திறமைன்னு பேசிட்டு வா. ஒரு நேர்மையான ஆட்சிக்கு வரும்போது ஒரு அப்பா நல்லா இருந்தா தன் பிள்ளைகளையும் நல்லவனா வளர்க்கணும்னு நினைப்பான். ஒரு அப்பன் கேடு கட்டவனா இருந்தா அதை பத்தி கவலைப்பட மாட்டான். ஒரு நேர்மையான தலைவன் வந்து ஆட்சி ஆளும்போது தன் மக்கள் சரியா இருக்கணும்னு நினைப்பான். ஒரு நேர்மையற்றவன் வரும்போது தன் மக்களையும் நேர்மையற்றவர்களை ஆக்க வேண்டிய தேவை இந்த தலைவர்களுக்கு இருக்கு. இருக்கிறதுனால நீங்க என்னை கேள்வி கேட்கிற எந்த தகுதியும் இல்லாம உங்களை ஆக்க வேண்டியது இருக்கு. அதனால நான் அடிக்கிற கொள்ளையில, நான் வாங்குற லஞ்சத்துல உங்களுக்கு பங்கு தரேன். அதுதான் ஓட்டுக்கு நோட்டு. விளங்குதுன்னு நினைக்கிறேன். அப்ப ஒரு நேர்மையற்றவன் என்ன பண்றான், நாட்டு மக்களையே நேர்மையற்றவன் ஆக்கிறான். இதான் இங்க இருக்கிற பேராபத்து. ஒரு தலைவன் என்பவன் தன் தன் தான் தான் இந்த விடுதலையை பெறுவேன்னு இருக்கக்கூடாது, நான் தான் இதை செய்வேன் இருக்கக்கூடாது. எனக்கு பின்னாடி வர்ற தலைமுறை இதை செய்யுங்கிற நம்பிக்கை கொண்டவனா இருக்கணும். அப்படிதான் எங்க முன்னவர்கள் இருந்தாங்க. அதனால எங்க காலத்தில் வென்றால் மகிழ்ச்சி, இல்லைன்னா இன்னொரு தலைமுறைக்கு கையளிக்கிறோம், அவ்வளவுதானே. இது ஒரு தொடர் ஓட்டம், ரிலே ரேஸு. அவன் ஓடி வர்றான், ஒரு சுடரை என் கையில கொடுக்குறான், நான் ஓடுறேன். முன்னவர்கள் சுடர் எடுத்து தோள்கள்ல கால்கள்ல வலு இருக்கிற வரைக்கும் ஓடுறேன். இல்லைன்னு இன்னொரு தலைமுறைக்கு கடத்திட்டு சாகுறேன், அவன் ஓடுவான், அவ்வளவுதானே. இதுல போய் அவரோட நில்லு இவரோட நில்லுன்னா சரி யாரோட போய் நிக்கிறது? சரி ஐயா எடப்பாடி கிட்ட போயிட்டேன். போய் எடப்பாடி ஐயா ரொம்ப நல்லவர், ஊழலற்ற ஆட்சி தந்தார், இவரோட இவரோட நின்று இவருக்கு வாக்கு செலுத்துங்கன்னு ஓட்டு கேட்டு திருப்பி அவர் சரியில்லைன்னு நம்பி சொல்லுமா? நான் என் மக்களுக்கு முன்னாடி இல்லை பிஜேபியோட போயிட்டோம் என்ன சொல்லுவோம், இல்லை காங்கிரஸோட போயிட்டோம், எந்த கட்சியோட போகலாம்? காங்கிரஸோட போயிட்டா எனக்கு காவிரி நதி நீர் வந்துருமா? இல்லை பிஜியோட போயிட்டா கச்சத்தீவை மீட்டுருமா? இல்லை காவிரி நதி நீரை தந்துருமா? அது கோயிலை விட்டே வெளியில வராது, என் குடிசைக்கு வருமா? வருமா சொல்லுங்க. அது சாமியை பத்தி பேசும், நான் வாழ்ற பூமியை பத்தி பேசுமா? என் மலையை வெட்டி மணலை என் தாயின் மாற அறுத்து விற்கிறானே, என் பூமி தாயின் மாற நான் துடிக்கிறேனே, இவ யாரா துடிப்பாங்களா? அப்புறம் சரி தாமிரபரணி ஆறு நஞ்சாயிருச்சு, நஞ்சாக்குனது யாரு? யாருடைய ஆட்சியில? இயற்கையின் அரும்பெரும் கொடையை, பூமி தாயின் ரத்த நாளங்களை நீங்க நஞ்சாக்கிட்டீங்களே, எண்பத்தோரு விழுக்காடு விஷமாயிருச்சு. இப்ப என்ன இருக்கு எங்களுக்கு? இப்படியே என் பிள்ளைகளை விட்டு போட்டுமா? இப்படியே விட்டு போட்டுமா? அந்த நஞ்சு உலகத்துல கந்தக துகளை சுவாசிக்கிறோம். இது குடி, இப்ப ஒரு போத்தல்ல தண்ணி இருக்கு, அது குடிக்கிற திறன்ல இருக்குன்னு யார் எனக்கு உறுதி தருவா?
யார் தருவா? மருத்துவ சான்று இருக்கா? இல்ல ஐஎஸ்ஐ I IS முத்திரை இருக்கா? அதுல இருக்குதா? ஐஎஸ்ஐ முத்திரை இருக்குதா? அரசு கையெழுத்து இருக்குதா? யார் அந்த முதலாளி? தண்ணீரில் மனித ஆற்றலுக்கு, மனித உடலுக்கு ஒரு ஆற்றல் தேவைப்படுது. அதுதான் மினரல்னு ஆங்கிலத்துல பேரு. அதுல கண்ணுக்கு தெரியாத பல கோடி நுண்ணுயிர்கள் இருக்கு, பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள், காளான்கள். அதுதான் மனித உடலுக்கு ஆற்றலை தருது. நல்லா கவனிங்கய்யா. அதை இவன் சுத்திகரிக்கிற பேர்ல கொல்றான். எந்த மினரலை கொல்றானோ கொன்னுட்டு அதுக்கு பேர் வைக்கிறான் மினரல் வாட்டர்னு. இப்ப அது தாக நிற்கும், ஆனால் தண்ணீரால் என் உடலுக்கு வரக்கூடிய திறன் கிடைக்குமானா இல்லை. இது யாராவது மறுக்கிறாங்களா? மருத்துவர் யாராவது மறுக்கிறாங்களா? இல்ல யாராவது ஆய்வறிஞர்கள் யாரும் சொல்றாங்களா? எல்லா இடங்களும் சிக்கல். அப்ப இது இப்ப நீங்க ஒண்ணு பாருங்க, இப்படி பாருங்க. அணு உலை இந்த இந்த மண்ணுல வந்து கொண்டு வந்து வச்சது யாரு? இந்திய கட்சிகள். அனுமதிச்சது யாரு? திராவிட கட்சிகள். ஸ்டெர்லைட்டை கொண்டு வந்து வச்சது யாரு? இந்திய கட்சிகள். அனுமதிச்சது யாரு? இந்த முதலாளி அணி அகர்வால் எங்க இருக்கான்? லண்டன்ல இருக்கான். ஆனா அவன் அங்கிருந்துகிட்டு இந்த இந்த ஸ்டெர்லைட் எங்களுக்கு பாதுகாப்பும்பா. சரி சரி, உங்களுக்கு வித்த வித்த நாடு ரஷ்யா, அதனுடைய செர்னோபில்ல இந்த அணுவுல வெடிச்சது. அதுக்கு எவன் டைம் பதில் இல்லை. ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு பக்கத்தில் வராதீங்கன்னு பெரிய இரும்பு வேலியை போட்டு மூடிட்டான். அதுக்கப்புறம் போய் கையெழுத்து போட்டு கொண்டாந்து இந்த அணுவுலையே என் தலையில கட்டிட்டு போயிட்டியே, மின்சாரம் உங்க எல்லாருக்கும், அழிவும் சாவும் எனக்கா? அப்ப எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னை போய் கூட்டணி வை கூட்டணி வைனா நான் ஒருத்தன் இருக்கிறதா உங்களுக்கு உறுத்துதுன்னா நான் போறேன்.
நான் பதில் சொல்றேன். ஏன் சொல்லு பதில
இல்ல இல்ல பொதுவாக இப்ப அந்த மாதிரி
பேசுறதுக்கு கேட்கறதுக்கு ஒருத்தனாவது இருக்கானேன்னு இருக்குல்ல.
இல்ல, அது மகிழ்ச்சி.
இங்க
இப்ப நான் அதனாலதான் திரும்ப உங்ககிட்ட சொல்றேன், இன்றைக்கு நூல்கள் படிக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இல்லை.
இதுக்கு
குறிப்பிட்ட
இல்லைன்னு சொல்லாதீங்க, இருந்தாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இப்போ இன்னைக்குள்ள கரண்ட் நிலை
ஆக சிறந்த வாசிப்பாளர்கள் என்னுடைய மாமா காளிமுத்து அவர்கள், எங்க என்னுடைய அண்ணன் வைகோ அவர்கள், எங்களுடைய ஐயா வைரமுத்து அவர்கள்.
நீங்க பழைய தலைமுறையை சொல்றீங்க, நான் உங்க தலைமுறையை சொல்றேன்.
பழைய தலைமுறை அவங்களுடைய
உங்க நீங்க தம்பிகள் சொல்லக்கூடியவங்க தான் எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் புள்ளி விவரத்தோட பேசுறாங்க அரசியல் கட்சிகள்ல. அப்ப இன்று நேற்று நடந்த என்னன்னு உங்களுக்கு தெரியுது, இன்னைக்கு நடக்கிறதும் தெரியுது, நாளைக்கு நடக்க போறதும் நம்ம கெஸ் பண்ணலாம்.
இல்ல, நாங்க வந்து நாங்க வந்து வாசிப்பது சுவாசிப்பது போல வாசிப்பது இருக்கணும்னு நினைக்கிறோம் நினைக்கிறோம். கற்றறிந்த சான்றோர்கள் நமக்கு தந்திருக்கிற அந்த அந்த அதை படிச்சு சொல்லணும்னு ஒரு நூலகம், ஒரு புத்தகம் எழுத பாதி நூலகத்தை படிக்கணுங்கிறாங்க. நான் இறை என்பவையும் ஐயா வைரமுத்துவையும் எஸ் ராமகிருஷ்ணனையும் பார்க்கும்போது எனக்கு பொறாமையா தான் இருக்கு. என்னடா இந்த மனுஷங்க இது இப்படி எழுதி குவிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது பொறாமையா இருக்கு. வெளிப்படையா சொன்னா கோமா கூட இருக்கு, ஐயோ அப்படின்னு இருக்குது. ஏன்னா நமக்கு நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். என் நூலகத்துல நுழையும் போது மட்டும்தான் நான் நடுக்க வரும். ஏன்னா எல்லாரும் என்னை சிரிக்கிற மாதிரி இருக்கும், அசிங்கமா வராண்டா அறிவிட்டவே வராண்டா, டே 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 ஏ ஒன்றும் தெரியாத வராண்டான்னு. ஏன்னா எந்த புத்தகத்தை எடுத்தாலும் நமக்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்லும். எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர்கிட்ட அறிவுனா என்னன்னு கேட்குறாங்க. நம்ம அறியாமை எவ்வளவுன்னு அளந்து காட்டுற கருவி தாண்டா அறிவுன்ட்டாங்க. அதுதான் உண்மை. நீங்க படிக்க படிக்க நமக்கு ஒன்றும் தெரியலன்னு அது சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால அது நீங்க என்ன நடக்குது நம்மளை சுத்தி அப்புறம் நம்ம படிச்சான்னு தெரிஞ்சுக்கணும். அப்ப என்ன வரலாறை படிக்கலைன்னா என் முன்னோர்கள் வாழ்ந்ததெங்க வீழ்ந்ததெங்கன்னு எனக்கு தெரியாது. அப்ப நான் படிக்கணும். படிச்சாதான் அப்ப கடந்த காலம் தெரியாதவனுக்கு நிகழ்காலம் இல்லை, நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலம் இல்லை. இவ்வளவுதான்.